Krishnagiri மக்களவை தொகுதி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் கோபிநாத்திற்கு கைச்சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமென போச்சம்பள்ளி பகுதியில் காங்கிரஸ் கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். மக்களவை தேர்தல் தேதி நெருங்கி வரும் நிலையில் அரசியல் கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் கிருஷ்ணகிரி மக்களவை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் கோபிநாத்தை ஆதரித்து கை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டுமென கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வட்டாரத்தில் முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் எம் துரை என்கிற துரைசாமி அவர்களின் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் பொதுமக்களிடம் கை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர்கள் ஆறுமுகம், சிவலிங்கம், குருபிரசாத், அருண்குமார் மற்றும் காங்கிரஸ் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு போச்சம்பள்ளி பேருந்து நிலையத்தில் பொதுமக்களை சந்தித்து கை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரித்தனர்.
ஆமா, வாங்கண்ணா.
வாண்ணா, ஆறுமுகண்ணா.
ஆறுமுகம், வாங்க.
நானே தேடி வரேன்.
வாங்க, வாங்க. வணக்கண்ணா. வாங்க, கை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. நீங்க மட்டும் இல்ல, உங்க சார்ந்தவங்க எல்லாம் போடுங்க.
பழைய காங்கிரஸ்.
ஆமா, 1 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க பெரிய அரசு ஏழை பெண்களுக்கு.
சரி. ஒரு துண்டு, துண்டு.
நம்ம டிகிரி தோஸ்துங்க.
வந்து, வந்து.
வண்டி எடுத்து.
துண்டு போட்டு, துண்டு போட்டு.
அன்னைக்கு அவரை மறிக்கணும்.
அப்படியா?
ஆமா.
ஓகே.